பிளாக்காக இருக்குது அண்ட் வந்து கார்னர் எல்லாமே கொஞ்சம் வந்து அந்த பிளாக்னஸ் இருக்குது அப்படின்னா, இல்லை லிப்ஸை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. So இன்றைக்கி வந்து ஒரு லீவ் நாள் அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ செம்மையாக இருக்கும் இந்த வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் அப்படின்றதுனால ரொம்ப ஹெல்த்தியாக அண்ட் வந்து சூப்பரான ஒரு ரெசிபியோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஷாப்பிங் போகிற வேலைலாம் இருக்குது. அது எங்கே என்ன அப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, விளாக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, கோதுமை எடுத்திருக்கேன். முழு கோதுமை இருக்கும் இல்லையா, ஸோ அது ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு. இவ்வளோ வேணுமா அப்படின்னா வேணாங்க, ஜஸ்ட் நம்ம ஒரு ஆள் எடுத்துக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும். நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுப்பேன். ஸோ புட்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புட்டு வந்து அதில் ரெடி பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்து அப்கமிங் வ்ளாகில் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் கருப்பாக போகாமல் இந்த மாதிரி வெடித்து வாசனை வந்து வரணும். வந்ததும் இதை நல்லா வந்து ஆற வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர்னால் நீங்கள் அரைச்சாலுமே அது கொர கொரப்பாக தான் ஓரளவுக்கு வரும். பட் இருந்தாலும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நான் புட்டுக்கும் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்ச கூட ஃபைன் தான். ஓகேங்க, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம இதை அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கிறத உப்புமா அண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி புட்டு, கஞ்சு நிறைய இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நாம். ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவை ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போதும். அதை எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ புட்டு கொஞ்சம் வந்து வேலை வெந்நீர் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வைக்கும் போது தேங்காய்லாம் சேர்த்து வேக வைக்கணும். நம்ம இட்லி தட்டிலே வச்சிடலாம். ஸோ அது இருக்கட்டும், நான் அதை இன்னொரு நாள் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்ச அந்த கோதுமை எடுத்திருக்கேன். அண்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ மோஸ்ட்லி கொஞ்சம் ஃபுட்டில் வந்து ராகி எடுத்துக்கிறது ரொம்ப ஹெல்தி, அதுவும் எஸ்பெஷலி மார்னிங் டைமில். ஸோ ராகியும் எடுத்து ஈவனாக நல்லா கலந்துக்கலாம். இல்லை ராகி வேணாம்னு நினைக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து நான் நல்லா கொதிக்க விட போகிறேன். கொஞ்சம் கைவிடாமல் கிளறினா தான் நமக்கு வந்து அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா வந்து கொதி வர வரைக்கும் கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பார்க்க தண்ணி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேக வேக பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து போகாது. நம்ம எவ்வளோ வேணாலும் ஒரு ரெண்டு டம்ளர் கூட அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லையா எனக்கு பால் அதிகமாக சேர்த்துப்பேன் அப்படின்னா கூட நீங்கள் பால் கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உப்பு ஒரு பிஞ்ச் போட்டால் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும், ஸ்வீட்டோட டேஸ்ட்டு. அதனால் நான் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதித்ததும் ஆற விட்டு இறக்கிடலாம். ஸோ ஒரு பவுலில் சூடாக நம்ம ரெடி பண்ண கோதுமை அண்ட் ராகி கஞ்சி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால் மிக்ஸ் பண்ணிப்பீங்க, உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும், எனக்கு இவ்வளோ திக்காக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம் தான். நான் தேங்காய் பாலுக்கு பதிலாக துருவன தேங்காய் வந்து சேர்க்குறேன். ஸோ துருவன தேங்காவும் சேர்த்துட்டு அதில் ஒரு மூணு டேட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டேட்ஸையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் இதில் அடிஷ்னலாக உங்களுக்கு அந்த பம்கின் சீடு அந்த மாதிரிலாம் நீங்கள் சேர்ப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இல்லைன்னா இடித்து அந்த பம்கின் சீடு இல்லை சம்திங் என்ன சீட் வந்து மார்னிங் எடுத்துக்கிட்டால் ஹெல்த்தியோ அந்த மாதிரி சீட்ஸ்லாம் கூட மேலே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம போட வேண்டியது. நம்மளோட ஒரு ஹெல்த்தியான மார்னிங் வந்து ஒரு பவுல் வந்து ரெடிங்க, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி. ஸோ இன்றைக்கி நான் ரெடி பண்ணதை உங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதில் அடிஷ்னலாக நீங்கள் பால் இல்லைன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே எடுத்துக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தி. எஸ்பெஷலி மார்னிங் எடுத்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. ஸோ அந்த டே ஃபுல்லாகவுமே நம்மளை அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் நான் பயங்கர பிஸிங்க. ஸோ என்னால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பயங்கரமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்லாம்.
ஸோ சேம் பேக்ரவுண்ட் வந்தாச்சுங்க. அந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி அதை சர்ச் பண்ணும்போது வரல அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் அண்ட் இது வந்து ஒரு குட்டி பியூட்டி டிப்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நான் இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா லிப் பாமோ இல்லை லிப்ஸ்டிக்கோ எதுவும் கிடையாது. நான் வந்து வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ண ஒரு லிப் பாம் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி தான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேபி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணதில்லை அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஓவர் நைட் நீங்கள் நைட் அது எதுக்காக அப்படின்னா அந்த பிளாக்காக இருக்குது அண்ட் வந்து கார்னர் எல்லாமே கொஞ்சம் வந்து அந்த பிளாக்னஸ் இருக்குது அப்படின்னா, இல்லை லிப்ஸே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஸோ எனக்கு பியூட்டி ப்ராடக்ட் தாண்டி ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஸோ வெறும் பட்டர் அப்ளை பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குட்டீஸ்க்கெலாம் கூட யூஸ் பண்ணலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துலேயே அவ்வளோ நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். ஸோ ரெடி பண்ணலாம் வாங்க.
ஸோ நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சது தீந்துருச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷான பேட்ச் ரெடி பண்ணுறேன். அதை உங்களோட வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கலராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து அந்த ரோஸ் கலர் அண்ட் வந்து அந்த கேரட்டோட அந்த மிங்கிளான அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கேரட் எடுத்திருக்கேன். ஸோ இன்னொன்று கேரட் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன்.
ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வேணும்னா நான் சொன்ன மாதிரி பீட்ரூட் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட்டுக்கு பதில் கேரட் அண்ட் பக்கத்தில் இருக்கிறது ரோஸ் பவுடர், வால்நட்ஸ் எடுத்திருக்கேன், பாதாம் எடுத்திருக்கேன். ஸோ வால்நட்ஸ் பாதாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், உள்ள இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. இந்த ரோஸ் பவுடர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நம்ம ஒரிஜினல் அந்த பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த இதழையை வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு அளவுக்கு வால்நட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு குட்டி பவுலில் கேரட் எடுத்திருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலேயே வரும். ஸோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா ரொம்ப லேட்டாகவும் ஆகாது, டக்குன்னு வேலையை முடிஞ்சிடும் இல்லையா. ஸோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணிக்கலான்ட்டு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளையுமே, ஸோ உங்ககிட்ட அந்த ரோஸ் பவுடருக்கு பதிலாக என்கிட்ட பன்னீர் ரோஸே இருக்குன்னா இன்னும் பெட்டர், நல்ல கலர் கொடுக்கும். ஸோ அந்த பன்னீர் ரோஸையும் போட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி அரைச்சிட்டு நல்லா திக்கான ஒரு அளவுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் வந்து அந்த வால்நட்ஸும் பாதாமும் ஆட் பண்ணலை அப்படின்னா அந்த கேரட்டோட கலரே நல்லா டார்க்காக இருக்கும். பட் நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால கேரட்டோட கலர் வந்து மைல்டாக இருக்குது. ஸோ அதனால நான் அதையும் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எடுத்துகிட்டு, ஸோ உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா அந்த மாதிரி கொதிச்சு அடுத்து வந்து ஒரு திக்கான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறம் ஸோ நான் கலர் சொன்னேன் இல்லையா, எனக்கு இன்னும் நல்ல ஒரு கலர் வேணும், பட் வந்து நான் கேரட்டே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபுட் கலரிங் சேர்த்துக்கலாம். ஸோ ஃபுட் கலரிங் சேஃப் தான். அப்படி உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுட் கலரிங் அவாய்ட் பண்ணிடலாம், தேவையில்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கணுன்றதுக்காக நான் ஃபுட் கலரிங் சேர்க்குறேன். ஸோ ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு திக்கான அளவு வரும். ஸோ நான் ரெடி பண்ணது கரெக்டாக அந்த சின்ன சின்ன ரெண்டு பவுலில் ஃபுல்லாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதுவே நமக்கு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வரும். ஸோ இதை எடுத்து நீங்கள் நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு மார்னிங் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து நமக்கு சாஃப்டாக ஹெல்த்தியான லிப் பாம் வந்து கிடைக்கும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம லிப்க்கு மட்டும்தான் லிப்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லைங்க. ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா நம்ம பீட்ரூட் ஆட் பண்ணல, ஸோ நான் அதனால தான் சொன்னேன் கேரட் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ கேரட் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஃபேஸ்க்கு கூட ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கோ அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கையில் காலெல்லாம் கூட அப்ளை பண்ணி விடலாம். மேபி நீங்கள் ஃபுட் கலர் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம பாடி லோஷனாக கூட யூஸ் பண்ணலாங்க, ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நமக்கு வந்து அந்த சும்மா பாடி மசாஜ் மாதிரி ஆயிலுக்கு பதிலாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரிங் மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு.
ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஷாப்பிங் வந்தாச்சு. இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருந்தது தாம்பரமில். ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா தாம்பரமில் இருக்குங்க. நிறைய குட்டி குட்டியான அந்த ப்ராடக்ட்லாம் இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இன்னும் புதுசாக என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு போகலாம், க்ராசரிஸ்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த சின்ன சின்ன ஜார்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது நேராக வாங்குறதுக்கு ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்ச ரீசனபிளாக இருந்துச்சு. எஸ்பெஷலாக நான் இப்போ காட்டினேன் இல்லையா, இந்த ஒரு கிச்சன் செட்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ கீழெல்லாம் நிறைய வந்து அந்த ஃபுல் செட் செட்டாக உள்ளதெல்லாம் புதுசாக வந்துருந்துச்சு. ஸோ நான் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த க்ராக்கரி யூனிட்டில் வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அப்படியே ஷோபீஸ் மாதிரியே இருக்குது.
வரேன்ப்பா.
பட் நம்ம வீட்டில் க்ராக்கரி யூனிட் இல்லை, இதெல்லாம் வாங்கிட்டு போய் வைக்கிறதுக்கும் ஆக்சுவலாக இடம் இல்லை.
ஆ.
ஸோ என்ன வேணுமோ அதை மட்டும் வந்து வாங்கிட்டு ஒரு சின்ன சின்ன கிளாஸ் பவுல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்லேயோ இல்லை அடுத்த வீடியோலையோ உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஒருத்தர் கிளாஸ் பொருள் இல்லை.
பட் நான் இப்போ காட்டிட்டு இருக்கிற சின்ன சின்ன பொருள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேணுன்றதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் இப்போ தான் ஆக்சுவலாக ரீசெண்டாக அவங்க கொண்டு வந்திருந்தாங்க போல். லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இல்லை. ஸோ இதுக்காகலாம் இனிமேல் வந்து நம்ம சரவணா ஸ்டோர் கொஞ்சம் தூரமாக அந்த மாதிரி போவேன்னா, ஸோ நியர்பையே பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நம்ம வீட்டில் அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா தாம்பூலம்க்கு அழகாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிட்டன் கிஃப்ட் அதுவும் நான் கையில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நல்லா யூனிக்கான குட்டி குட்டியான ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ரேட்டும் பார்த்திங்கன்னா ஓகே ரீசனபிள் தான். பட் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு பெரிய கடையில் வாங்குகிற ரேட்டுக்கும் இங்கேயும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. ஸோ நமக்கு அர்ஜென்ட் வேணும்னா இங்கேயே நம்ம வாங்கிக்கலாம், அவ்வளோ தூரம் போகாமல். நான் அதுக்காக காட்டிகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த சில்வர் கலரும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஜஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு ரேட்லாம் வந்து பார்த்து வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம வீட்டில் அடுத்து ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஃபங்க்ஷன் வர வேண்டியது தான் பாக்கி. ஸோ ஓகேங்க, ஃபைனாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கவர் போட்டு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலர்ஃபுல்லான குட்டி குட்டியாக அந்த பவுச் மாதிரி இருந்தது. அண்ட் கீழே இருக்கிற பேக் எல்லாமே நல்லா இருந்தது.
இதுக்குள்ளே ஏதாவது சாக்லேட் மாதிரி ஏதாவது போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா தாம்பூலம் மாதிரி சந்தன குங்குமம் வச்சு கொடுக்கலாம்.
ம்.
ம் சும்மா இது இது ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம்.
உரல் பேர்.
அட ஆமாம், ஏ ஆமாம் ஆமாம்மா, டம்மி தான்.
அது என்ன சும்மா டம்மியா? எவ்வளோ போட்டிருக்கு?
ஐம்பத்தஞ்சு. இது ஒரு தொண்ணூத்தொம்பது.
அறுபத்தொம்போது ரூபா.
ம்
இதில் மஞ்சள்
மஞ்சள் குங்குமம் இது ஒன்று எடுத்துக்கலாம். இதை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வாசனை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
வாங்குறோமோ இல்லையோ, என்னென்னமோ வச்சுருக்காங்களே ஐயா.
இது எல்லாமே ஏர் ஃப்ரெஷ்னர். நம்மக்கிட்ட இந்த பிராண்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கு.
Green apple
எனக்கு கிஃப்ட் வாங்கி தர போகிறாங்க.
ஆமாடா.
ஏ செம்மையாக இருக்குப்பா. டோன்ட் டச்சுன்னு போட்டிருக்கு.
சூப்பர் மார்க்கெட் உள்ளே வரும்போதே வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிஃப்ட்ஸாக பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வெறும் கிஃப்டட் ஐட்டம்ஸாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எப்போவுமே அந்த கிஃப்ட் ஐட்டம் மட்டும் பக்கத்தில் நின்று பொறுமையாக வந்து பார்த்துட்டு வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட்
இதெல்லாம் என்ன இது பண்ணுறது தானே?
பேக் பண்ணுறது. ஆமாம் ஆமாம்,
கேக் பண்ணுறது பாருங்க. பாரு, ஃபுல்லாமே கேக்,
இருங்க வரேன். செம்மையாக.
குக்கிங் ஐட்டம், கேக் பண்ணுறது எல்லாமே செம செம்மையாக இருக்குது.
ஆமாம்,
இந்த கடை இன்ட்ரெஸ்டிங்கான கடையாக இருக்குது.
அது செம்மையாக இருக்குது. அது என்னது?
இங்கே பாரு, கேக்ஸ் பண்ணுறது இருக்கிறதா
ம், இந்த கலரில் இருக்குது.
உரிச்சு எடுக்கிறது.
ஸோ நான் கொஞ்சம் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற ஒரு ஃபைவ் பீசஸ் மட்டும் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். இங்கே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. நீங்கள் ஒரு குட்டி கிருஷ்ணரை காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி கிஃப்டட் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. நான் வந்து கடைக்கு போனேன் அப்படின்னா மோஸ்ட்லி அந்த கிளாஸ் ஐட்டம் பீங்கான் இருக்கிற இடம் பக்கம் வந்து நான் போனேன்னா அதை பெருசாக டச் பண்ணி எடுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு தடவை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பிரணவ் தட்டி விட்டு சம்திங் தெரியாமல் வந்து நான் கீழே போட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பில்லாம் பே பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஸோ இன்னொன்று நம்மளால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக டைட்டாக எல்லா டைமும் பிடிக்க முடியாதுல்ல, மேபி டக்குன்னு கீழே விழுந்துடும். அதுவும் இந்த காஃபி கப்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது பக்கமே போக மாட்டேன், ரொம்ப பயமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப சேஃபாக பார்த்து எடுத்துகிட்டு திரும்ப வச்சுடுவேன். ஸோ நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால கொஞ்சம் பயம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது உங்களுக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்கீங்க? அண்ட் வந்து கிளாஸ் ஐட்டமும் நான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் அங்கேயே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே இருந்தது.
வாவ், நார்மல் பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு ஸோ இப்படி வச்சுருக்காங்க.
சின்ன சின்ன கிளாஸ் ஜார் அந்த ஸ்பைசஸ் போடுற மாதிரி அண்ட் வந்து ரிட்டன் கிஃப்ட் ஒரு ஃபைவ் பீசஸ் இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாமே வாங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
ஸோ இங்கே பாருங்க,
ஸோ கிச்சனுக்கு தேவையான செலக்டடாக கொஞ்சம் வாங்கினதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனி வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன்.
சூப்பர் சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ உங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான vlog கூட உங்களை மீட் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.